அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் கீ ஆன்சரை பார்க்கலாம். Number one Japan, number two Pope, number three ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, number four assertion is correct and the reason is apt to the assertion. கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு பொருத்தமாக உள்ளது. அதுக்கப்புறம் முண்டா ரெபிலியன், முண்டா கிளர்ச்சி. அதுக்கப்புறம் ட்ரோபிக்கல் மான்சூன் கிளைமேட், அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. அதுக்கப்புறம் காட்டன், பருத்தி, மகாராஷ்டிரா. இந்த ஃபஸ்ட்டு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் வந்து மகாராஷ்டிரா. அதுக்கப்புறம் டெமோகிராஃபி, மக்களியல். அப்புறம் மில்லட்ஸ், சிறுதானியங்கள், தமிழ்நாடு பதினொன்று. பன்னெண்டு an organisation of petroleum exporting countries, எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு. பதிமூணு நாட்டு சாரி வேல்யூ ஆடட் அப்ரோச், மதிப்பு கூட்டு முறை. இந்தியா எப்போது டங்கல் திட்டத்தை கையெழுத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அதுக்கப்புறம் ஃபில்லப்ஸ் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் என் டேஷ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார், கயத்தாறு. காந்தியடிகள் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. டேஷ் தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி தார் வரையாடு. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் பிரிவின் டேஷ் வழங்கப்பட்டுள்ளது, ஐம்பத்தொன்று ஏ. இரண்டாம் துறையை வேறு விதமாக டேஷ் துறை என அழைக்கலாம், இண்டஸ்ட்ரியல் செக்டார், அதாவது தொழில்துறை. அதுக்கடுத்து வேர்ல்டு மேப் பார்த்தீங்கன்னா இத்தாலி, பசிபிக் பெருங்கடல், பிரான்ஸு, செர்பியா, ஜப்பான். அதற்கான answer Pacific Ocean, France, Italy, Serbia and Japan. அதுக்கப்புறம் இந்திய வரைபடத்தில் குறிக்கிறதுக்கு கேட்டிருக்கிறாங்க, அதை கொஞ்சம் பார்த்துங்க. First international airport Delhi, Panna river Ganga, Deccan plateau. அதுக்கப்புறம் Maharashtra black soil, Western Ghats, Mettur dam, அப்புறம் பெட்ரோல் கிடைக்கக்கூடிய இடம். தமிழில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, மேட்டூர் அணை, தக்கான பீடபூமி, க அதாவது க கரிசல் மண் பகுதி, கங்கை ஆறு. இது வந்து டெல்லி வந்து பன்னாட்ட விமான நிலையம். அடுத்து பெட்ரோல் கிடைக்கும் இடம் அஸ்ஸாமு. அப்புறம் பன்னா உயிர்கோள பெட்டகம்.